அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தேதியில ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான், சத்து மருந்துகள் சாப்பிடலாமா, அதனால பயன் உண்மையிலே இருக்குதா அப்படிங்கிறது தான். அது என்ன வகை மருந்தா இருக்கட்டும், அதுல வந்து பாத்தீங்கன்னா சத்து மருந்துகள் அப்படிங்கிறது ஒன்று இருக்கத்தான் செய்யுது. பேஷண்ட்டே வந்து கேட்பாங்க, எங்களுக்கு சத்து மருந்து இருந்தா தேவலாம், இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதும் உண்டு. இதோட அடிப்படை தாற்பயம் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். முதியோர் உதவித்தொகை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வாங்குறாரு. அவங்க வாங்குறது வந்து ஏதோ சில சின்ன அமௌண்ட் தான் இருக்கும். அது வாங்க ஆரம்பிச்சாச்சு அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் வந்து அதோட அர்த்தம் என்னன்னாக்கா அவரால் சம்பாதிக்க முடியல, அதனால அரசாங்கமே தருது அப்படிங்கிறதான் எளிய புரிதல். அப்புறம் ஒரு காலத்துல வந்து நல்லா அந்த உதவித்தொகை வாங்கி வாங்கிங்க எனக்கு நல்லா ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சுங்க, இப்ப நானே தொழில் பண்ணி நிறைய சம்பாதிச்சிட்டேங்க, அதனால எனக்கு முதியோர் உதவித்தொகை வேணாம் அப்படின்னு ஏதாவது ஒரு இடத்துல நடந்திருக்கா அப்போனா இது ஒன்ஸ் ஃபார் ஆல் அந்த மென்டாலிட்டி வந்து மாறவே மாறாது, அப்படியே போயிடும். கரெக்ட் தானே? அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு உழைக்கணுன்ற எண்ணமும் வராது. ஏற்கனவே வந்து அவங்க நலிவடைஞ்ச நிலையில தான் இருக்கிறாங்க, அதுன்றது ஒரு பக்கம். ரெண்டாவது, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு மிராக்கல் நடந்து அவங்க சுயமா வந்து சம்பாதிக்கிறதே இந்த விஷயம் வந்து தடுத்துருது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அது மாதிரிதான் இந்த சத்து மருந்து அப்படின்னு எடுக்க ஆரம்பிச்சோம்னா சத்தை வந்து உருவாக்குறதுக்கான வழியை பார்க்கணும். ஸோ அதாவது உருவாக்குறதுன்னா அந்த உடம்பு எடுத்துக்கிறதுக்கான வழியை உண்டாக்கணும். உணவுல வந்து அதை வந்து அதிகமாக பண்ணி கொடுக்கறதுக்கான வேலையும் பார்க்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு சத்து மருந்துன்னு ஒண்ணு கொடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த சத்தை தானே எடுக்கிற இது இருக்கு இல்லையா, அந்த தன்மையை உடம்பு இழந்துருது அப்படிங்கிறது ஒரு ஆராய்ச்சி நிறைய வந்து தரவுல வெளியிட்டுட்டே இருக்குது. ரெண்டு மூணு மருந்து நிறுவனங்களும் அதுல ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல, ஆமாம் சத்து மருந்து கொடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா அதுக்கடுத்து உணவு மூலமா தானே எடுத்துக்கிற அந்த சத்து எடுத்துக்கிறத அந்த உடம்பு ஓரளவுக்கு இழந்துருது அப்படிங்கிறது தான். அதாவது மீன் தானம் கொடுக்கலாமா, மீன் வலை தானம் கொடுக்கலாமா அப்படிங்கிறது தான் அந்த கணக்கு. ஸோ அப்போ சத்து மருந்து அது எந்த, ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, எந்த வகை மருந்தா இருந்தாலும் சரி, சத்து மருந்து ஒண்ணு எடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த சத்து பின்னாடி நமக்கு சத்து கிடைச்சாலும் அதை எடுத்துக்கிறதுக்கு உடம்பு தயங்கும் அல்லது வந்து சிரமப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதனால சத்து மருந்தை மேக்சிமம் தவிர்க்கிறதுக்கு பார்க்கலாம். வேற வழியே இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி முது முதியோர் உதவித்தொகை மாதிரி இதுக்கப்புறம் வந்து எனக்கு சத்து யாரும் த நானா சம்பாதிக்க போறதில்ல, எனக்கு யாராவது கொடுத்தா தான் ஆச்சு அப்படிங்கிற இடம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் சத்து மருந்து எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இளைஞர்கள் அல்லது இளைஞர்கள் நினைச்சிட்டு இருக்கிற யாவரும் சத்து மருந்தை தவிர்த்துட்டு நம்மளே சுயமா அடுத்து என்ன ரூட்டுன்னு சொல்லி எடுத்து யோசித்து பார்த்து நல்லா கொண்டு போறது நல்லது. நன்றி, வணக்கம்.